ம்.
ஹை காய்ஸ், வாய்ஸ் மட்டும் கேட்குது, ஆள் இல்லைன்னு பார்க்குறீங்களா? ஸோ நாங்கள் என்ன ஸ்வீட் செய்ய போகிறோன்றத சொல்லுங்கள் பார்ப்போம்.
தெரியலையே.
ஷஃப்ரான் சொல்லுங்கள்.
சாஃப்ரான் இது.
ம்
இதை வச்சு என்ன பண்ண போகிற?
நானா குங்குமப்பூ வைத்து நம்ம வந்து எப்பவுமே நார்மலாக வந்துட்டு ஒயிட் கலரில் தான் லவா லட்டு சாப்பிட்ருக்கோம்.
ம்.
ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா குங்குமப்பூ லவா லட்டு. ஸோ டைட்டலே வந்து பார்த்திங்கன்னா குங்குமப்பூ லவா லட்டு. குங்குமப்பூ வந்து சில பேர் வந்து பார்த்திங்கன்னா அடுப்பு ஹீட் ஆகிடுச்சு. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக வந்து நம்ம வந்து ஆட் பண்ணுவோம். எல்லாருமே ஆட் பண்ணும்போது நம்ம மில்கில் டைரெக்டாக ஆட் பண்ணோம்னா அந்த கலர் வந்து அவ்வளோ வந்து நல்லா க்ளோவாக வரும் கலரு. ஸோ வந்து அது எப்படின்றத இந்த டிப்ஸை ஃபஸ்ட்டு வந்து பார்ப்போம். அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு அந்த வீடியோ. நான் வந்து நான் டிஷ்ஷோ ஒன்று எடுத்திருக்கேன். ஒரு டிஷ்ஷோவில் இந்த மாதிரி டிஷ்ஷு எடுத்துக்கணும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து நாலு இருக்குது. இதில் வந்து ஒரு பீஸ் ஆல்ரெடி இன்னும் நாலு வாங்கின்னு வந்தது இருந்தது, அது எங்கே போச்சுன்னு தெரியல. ஸோ இப்போது இதை வந்து ஒன் பீஸ் கட் பண்ணிக்கலாம். ஸோ கட் பண்ணிவிட்டு இதுக்குள்ளே நல்லா அந்த க்ளோசிங் பண்ணிக்கிறாங்க நல்லா டைட்டாக. ஸோ இதுக்குள்ளே வந்து எடுத்துடலாம். குங்குமப்பூ வந்து பார்த்திங்கன்னா இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஏன்னா உடனே வந்து நம்மளுக்கு அந்த டார்க் கலர் இருக்கும். டார்க் கலர் வராது குங்குமப்பூ போட்டால். நம்ம கூட இது ஒரிஜினல் குங்குமப்பூவா இல்லை டூப்ளிகேட்டான்றதை நிறைய ஆராய்ச்சி போகும் நம்ம மைண்டில். ஸோ இது எனக்கே இருந்தது, இப்போ இல்லை, ஒரு டென் இயர்ஸ் பேக் வந்து பார்த்திங்கன்னா. ஸோ அதுக்கப்புறம் வந்து நானாக ட்ரை பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இப்போ இதை இதை பிரிக்கிறதுக்குள்ள ஒரு பெரிய போராட்டம். ஸோ இந்த மாதிரி எடுத்து போட்டுட்டு இப்போ இந்த மாதிரி இருக்கா, இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம அப்படியே வந்து குங்குமப்பூவை இந்த நாப்பெண்ணில் வந்து சேர்த்துக்குவோம். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒன் டேக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணுறதான்னு கேட்காதீங்க. இது வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். நான் ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா அர்ஜென்ட் டைமுக்குலாம் வந்து குங்குமப்பூ வந்து நான் அப்படி தான் எடுத்து வச்சுக்கோ. வாட்டரில் வாட்டரில் எடுத்து வச்சுக்கலாம். மில்கில் எடுத்து வச்சோம்னா அந்த டெய்லி நம்ம வந்து யூஸ் பண்ணிடணும். ஸோ இதை அதுக்குள்ளே பிடிச்சிட்ருக்கு. சரி, ஓகே, எடுத்தாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை வந்துட்டு க்ளோஸ் பண்ணணும். இதை வந்து மெயினாக வந்து பார்த்திங்கன்னா பீட்ரூட் வந்து அழகாக துருவி இந்த மாதிரி ஸ்லைஸ் மாதிரி சின்னதாக துருவி குங்குமப்பூன்னு சொல்லிட்டு ஏமாத்துறவங்களும் இருக்காங்க. ஸோ வந்து வாங்கும்போது மார்க்கெட்டிங்கில் நீங்கள் பார்த்து வாங்குங்க, அது உங்களோட விருப்பம் தான். சாரி, இப்படி தான் வந்து மடிக்கணும். நான் மடித்ததே ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் தப்பாக மடிச்சிட்டேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிக்கணும். இப்படி வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு இங்கே வந்து குங்குமப்பூ இருக்கும், சரிங்களா? இது வந்து நம்ம இப்படியே வச்சுக்கலாம். வச்சுட்டு கூட அடுப்பை வந்து ஹீட் பண்ணிக்கலாம், ஹை ஹீட் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம இதை இப்படி லைட்டாக வந்து அது மேலே வந்து பார்த்திங்கன்னா பண்ணும்போது ஒரே இடத்துல வச்சுட்டு இருந்தோம்னா தான் நம்மளுக்கு பிரச்சனை. ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம ரொட்டேட்டன் பண்ணிக்கணும். குங்குமம் பூ வந்து பார்த்திங்கன்னா ஸோ இந்த மாதிரி நம்ம, நான் எப்போவுமே குங்குமப்பூ வந்து ஃபஸ்ட்டே இந்த மாதிரி எடுத்து வச்சுக்குவேன். வாட்டரில் போட்டு வச்சுட்டோம்னா ஒரு ஒன் வீக் வந்து ஒன் வீக்கில் நான் வந்து டுவெண்ட்டி டேஸ் கூட யூஸ் பண்ணியிருக்கேன். அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜில் வைக்கணும், ரூம் டெம்பரேச்சரில் வைக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து இது நல்லா வந்து ஹாட் வாட்டர் வந்து ஊற்றிக்கலாம். ஸோ இப்போது நம்ம வந்து குங்குமப்பூ வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் வந்து நல்லா அது கொதிக்கணும். அந்த கொதித்த வாட்டர் இருக்கு இல்லையா, ஹாட் வாட்டரில். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து அப்படியே கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இன்னும் டார்க் கலர் ஆகிடும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா அந்த டார்க் கலர் தான் நம்ம வந்து குங்குமப்பூ வந்து சேர்க்க போகிறோம். பாலில் கூட சேர்த்துக்கலாம். ஸோ அது உங்களுடைய விருப்பம் தான். இது இன்னும் நம்மளுக்கு வந்து டீயில் சேர்த்துக்கலாம் சேர்த்துக்கலாம் டீயில் யாராவது குங்குமப்பூ போட்டு சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க சேர்த்துக்குங்க.
டீயில் சேர்த்துக்கலாமா?
ஏன்னா எங்கள் ஹஸ்பண்ட் வந்து சொல்லியிருக்காரு டீயில் வேணுமான்ட்டு. ஸோ வேணுன்ற நீங்கள் சேர்த்துக்கலாம். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கலர் சேஞ்ச் ஆகிட்டே இருக்குது பாருங்கள். இது அப்படியே வீடியோ கேமரா ஆன்லேயே தான் இருக்குது. ஸோ வந்து பாருங்கள், ஏன்னா அந்த கீழே கொஞ்சம் தண்ணியாக இருக்குது, ஓடுது அது வேறு. நல்லா அந்த எல்லோ கலர் குங்குமப்பூ வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு பிங்காகவும் அந்த பீட்ரூட் கலரில் இருக்கும். ஸோ வந்து பார்த்தா அதுக்குள்ளே ஒரு கலர் இருக்குது. ஸோ டூ இன் ஒன் தான் இது கலர் சொல்லணும். ம் ரெட் கலரில் வந்து இருக்குது, அது பார்த்தீங்கன்னா எல்லோ கலரில் இதுவாகுது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது எப்படியே இருக்கட்டும். ரவை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுப்பு ஆன் பண்ணியாச்சு. நான்ஸ்டிக் ஃபேன் தான் வச்சுருக்கேன். நெய் வந்து ஊற்றிக்கலாம். நெய் நல்லா மணக்க மணக்க செய்வோம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு நெய் வந்து சேர்த்தாச்சு.
என்ன செய்கிற?
குங்குமப்பூ குங்குமப்பூ வைத்து லவா லட்டு.
ம்
நான் வந்து லவா லட்டுல வந்து எப்பவுமே எனக்கு வந்து முந்திரி போடுறது பிடிக்காது. நான் முந்திரி வந்து சேர்க்க மாட்டேன். நீங்கள் முந்திரி சேர்க்குறவங்க சேர்த்துக்கோங்க, அது உங்களோட விருப்பம். நான் வந்து திராட்சை மட்டும் சேர்த்துக்கிறேன். ஏன்னா முந்திரி வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். ஸோ இது சாஃப்டாக அது ஹார்டாக வந்து சாப்பிடும்போது ஒரு மாதிரி ஃபீலாக இருக்கும். பட் அந்த ஃபீல் எனக்கு பிடிக்காது. ஸோ என்ன மாதிரி பிடிக்காது இருக்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா முந்திரி வந்து முந்திரி வந்து சிம்மில் தான் வைக்கணும். ஸோ ஹை பண்ணக்கூடாது. ஏன்னா ஹை பண்ணோம்னா முந்திரி டக்குன்னு வந்து அது பால்ஸ் மாதிரி வந்து அதுக்கப்புறம் டக்குன்னு கருகி போயிடும். ஸோ அதனால் ஓரளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஸோ வச்சுட்டு இப்போ வந்து நம்மளுக்கு அது கொஞ்சம் வந்து ஃபேட் ஆக ஆரம்பிக்குது. லைட்டாக ஃபேட் ஆகும். ஸோ ஹை ஃப்ளேம் இருந்துச்சுன்னா டக்குன்னு ஃபேட் ஆகிடும். அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா கருகி போயிடும். நெய்யோட ஸ்மெல்லு செம்மையாக தூக்குது. பால் ஊற்றி செய்வோம் லவா லட்டு. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். டூ த்ரீ டேஸ் கூட, ஒன் வீக் கூட நல்லா இருக்குது. ஒன் வீக் கூட நல்லா இருக்கும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பாருங்கள், எல்லாம் ஃபேட் ஆக ஆரம்பிச்சிச்சு. ஸோ இதை நம்ம ஒரு பவுலுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ரவை சேர்த்துக்கலாம். டிமார்ட்டில் நம்ம வாங்கிட்டு வந்த ரவை தான். நான் எதற்காக இந்த மெஷர்மெண்ட் எடுத்துருக்கிறேன்னா, இதில் வந்து ஒரு இந்த சின்ன கடாய், மினி கடாயில் ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து எடுத்திருக்கேன். இந்த ரவையை இதில் சேர்த்துக்கலாம். ஸோ இதை நெய்யில் நல்லா நெய் வந்து பார்த்திங்கன்னா நெய்யோடைய அந்த ஸ்மெல்லு, பட் அதோடைய நல்ல ஒரு லைட்டாக அந்த ரோஸ்ட்டு நல்லா அதோடைய ஸ்மெல்லு இருக்கும். ஸோ நான் இன்னொரு ஸ்பூன் நெய் வந்து சேர்த்துக்குவேன். ஏன்னா நெய் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த லவா லட்டுல சாப்பிடும்போது. பசும்பாலாக இருந்துச்சுன்னா அதில் வந்து வெண்ணெய் இருக்கும், பாலாடை பாலாடை சொல்லுவாங்க, மலாய்னு சொல்லுவாங்க. ஸோ உங்கள் ஊரில் மலாய் சொல்வீங்களா பாலாடை சொல்வீங்களான்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து ஹை ஃப்ளேம் பண்ணிக்குவேன். ஹை ஃப்ளேம் பண்ணிவிட்டு இந்த ரவையை வந்து லைட்டாக அப்படி சட்டேஜ் பண்ணிக்கலாம். ஹெவி வந்து ரோஸ்ட் வந்து பண்ண வேண்டாம், ஏன்னா இது ரோஸ்டர் ரவை தான். ஸோ வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே பண்ணிக்கணும். தீஞ்சு கிஞ்சி போயிடுச்சுன்னா ரொம்ப கஷ்டம், பிளாக் ஆகிடும். ஸோ இந்த டைமில் நம்ம சர்க்கரையை சேர்த்துக்கலாம். இந்த நாட்டு சர்க்கரை, நாட்டு இது டப்பாலே போட்டு வச்சுருக்கீங்களா? நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த நம்ம சர்க்கரை வந்து பார்த்திங்கன்னா அதுவும் வந்து ஈக்குவல் தான் எடுத்திருக்கேன் நான் வந்து பார்த்திங்கன்னா. இது வந்து இடையில அங்கங்கே நாட்டு சர்க்கரையாக இருக்கும். ஸோ இப்போ அதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டோம்னாவே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இதில் வந்து ஏலக்காவுடைய எசன்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். ஆனால் ஏலக்காவுடைய எசன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து கெமிக்கல்லாம் கிடையாது. ஸோ வந்து நேச்சுரல் தான். அதுக்கு முன்னாடி நம்ம சர்க்கரை போட்டது கொஞ்சம் நேரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து அதை இறுக்கி வந்து டைட் ஆயிரும், கம்மர் கட்டு மாதிரி. ஸோ நம்ம பால் சேர்த்துக்கலாம். அடுப்பு ஹீட்லேயே தான் இருக்குது. பசும்பாலாக இருந்தால் டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். ஸோ நான் கொஞ்சம் இலக்கமாக தான் ஊற்றிருக்கேன் பால். ஏன்னா நான் இப்போயே உருண்டை வந்து பால்ஸ் வந்து செய்ய போகிறதில்ல. ஸோ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இந்த ஹீட் இருக்குது இல்லையா, இந்த ஹீட்லேயே நம்ம இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போவே நம்ம வந்து இதை செய்ய போகிறது கிடையாது. உருண்டையை வந்து நம்ம பால்ஸை வந்து நம்ம இதை ரெடி பண்ண போகிறதில்ல. கம்ப்ளீட்டாக கொஞ்ச நேரம் ஆறணும். ஸோ இந்த டைமில் நம்ம இந்த குங்குமம் பூ வச்சுருக்கோம் இல்லையா, இதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டோம்னா இது வந்து பார்க்குறதுக்கு பாயாசம் மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து பாயாசம்லாம் கிடையாது, கம்ப்ளீட்டாக ஆறிடும். ஏன்னா ரவை வந்து வாட்டர் எவ்வளோ இருந்தாலையும் அப்செட் பண்ணிகிட்டே இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்ணி இழுத்துக்க வைக்கிற தன்மை வந்து பார்த்திங்கன்னா இருக்குது ரவைக்கு. ஸோ அதனால் தாராளமாக இந்த குங்குமப்பூவையும் நான் வந்து ஊற்றிடுறேன் ஃபுல்லாக. வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆஃப் அன் ஹவரில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நம்மளுக்கு அப்செட் பண்ணி ரவை நல்லா டைட்னஸ் கண்டிஷனில் வரும். ஸோ அந்த டைட் கன் அந்த டைட்னஸ் இருக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம அதை லவா லட்டை உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எசன்ஸ் வந்து சேர்த்துக்கிறேன். ஸோ ஒரே ஒரு ட்ராப் இது வந்து பார்த்திங்கன்னா ஏலக்காவுடையது, ஒரே ஒரு ட்ராப் மட்டும்தான். இது வந்து பியூர் தான். ஸோ வந்து பார்த்திங்கன்னா கெமிக்கல் கிடையாது. இதுலேயே வந்து போட்டிருப்பாங்க. ஸோ நம்ம வாட்டரை நல்லா ஏலக்காய் வந்து பாயில் பண்ணுவாங்க பாயில் பண்ணுவாங்க இல்லையா, நல்லா அந்த வாட்டரில் ஏலக்காவுடைய அந்த இது போட்டிருப்பாங்க. எவ்வளோதான் ஸ்வீட் செஞ்சாலையும் ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு போடணும். அது உப்பு வந்து சேர்த்தோம்னாவே போதும். சும்மா ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துட்டு நம்ம திராட்சை வச்சுருக்கிறோம் இல்லையா, அதையும் சேர்த்துடலாம்.
சேர்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த பால் வந்து உருண்டை நம்ம செய்யறதுக்கு கரெக்டாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஆற வச்சிடலாம், மூடியெல்லாம் போட வேண்டாம். ஃபேன் கா ஃபேன் போட்டுட்டு நம்ம அது முன்னாடி வச்சோம்னா உடனே அந்த காற்றுக்கு வந்து இது டைட் ஆகிடும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது நல்லா டைட் ஆனதுக்கப்புறம் நம்ம பா உருண்டை செய்வோம் இல்லையா, அப்போ பார்த்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளுக்கு இது வந்து ஃபைனல் ரெடி பண்ணிவிட்டு பார்த்துப்போம். இப்போ வந்து ஃபேனில் வந்து ஓடிட்டு இருக்குது. மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஃபேனு. ஸோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன் காற்று தான் வச்சுருக்கேன். நம்மளுக்கு இந்த மாதிரி டைட்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து மார்னிங் வந்து பார்த்தீங்கன்னா டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். இந்த பால்லாம் நல்லா அந்த ரவையில் அப்செட் ஆகிட்டு சூப்பராக இருக்கும். நான் வந்து பார்த்தீங்கன்னா இது அப்படியே கிண்டிகிட்டே இருந்தேன். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் அப்படியே நல்லா நம்ம கிண்டிட்டு இருந்தோம்னா அந்த டைமில் நல்லா காற்றுல வந்து அது டைட் ஆகும். டைட் ஆகிடுச்சுன்னா நம்மளுக்கு அந்த கரெக்டாக அதை வந்து பால்ஸ் பண்ணுறதுக்கு வரும். ஸோ இன்னும் கொஞ்சம் ரெடி ஆகணும். கொஞ்சம் நேரம் வந்து நம்ம இதை ரெடி பண்ணிக்கலாம். ஸோ ஃபேன் ஓடிட்டு தான் இருக்குது. ஃபேன் காற்றுல இது நல்லா ஆறணும். ஆறு இப்போ வந்து நம்மளுக்கு வேணும் உடனே அர்ஜென்ட் நம்மளுக்கு வந்து எமர்ஜென்சி வந்து இப்பயே சாப்பிடணும், இல்லை ஊருக்கு கொடுத்துடணும்னா இது கம்ப்ளீட்டாக ஒரு ட்ரேக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு டீப் ஃப்ரிட்ஜில் ஒரு பத்து நிமிஷம் டீப் ஃப்ரிட்ஜில் வச்சா போதும். டக்குன்னு வந்து நம்மளுக்கு வந்து பால்ஸ் மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்துடலாம். ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா டீப் ஃப்ரிட்ஜிலலாம் வந்து வைக்க போகிறதில்ல. ஏன்னா இப்படியே நம்ம ஃபேன் காற்றுலேயே நல்லா வந்து இது டைட்னஸ் ஆகட்டும். இந்த பால் கோபா வந்து நம்ம கிண்டுவோம் பார்த்தீங்களா, சேம் அந்த மாதிரி தான் இருக்குது. அந்த டைட்னஸ் பாருங்கள், நல்லா அந்த டைட்னஸ் வருது. ஸோ இது ரவா மாதிரியே தெரியாது. பால் கோபா சாப்பிட்டா எப்படி இருக்குமோ டேஸ்ட்டு, ஸோ அந்த மாதிரி அல்டிமேட்டாக இருக்கும். இன்னொரு நாளைக்கு மில்க் மேட் வச்சு ரவா நம்ம வந்து லவா லட்டு செய்யலாம். டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். மில்க் மேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். அது வந்து நம்ம சுகர் வந்து ஆட் பண்ண தேவையில்ல. மில்க் மேட்டில் செய்யணும்னா சுகர் தேவையில்லை. ஸோ மில்க் மேட் மட்டுமே போதும். நல்லா வந்து ஆறட்டும். பாருங்க, டீப் ஃப்ரிட்ஜில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் வச்சோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு கொஞ்சம் டைட்னஸாக இருக்குது. ஆனால் வந்து கம்ப்ளீட்டாக ஆறணும். நல்லா நம்மளுக்கு வந்து இந்த பாயசம் மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு வந்து பயப்பட வேண்டாம். நல்லா அது ஆறுச்சுனாவே டைட்னஸ் ஆகிடும். ஸோ இப்போ இன்னும் ஆறணும். லைட்டாக வந்து பால்ஸ் மாதிரி பண்ணியிருக்கேன். ஸோ பால்ஸ் மாதிரி பண்ணி வச்சிட்டோம்னா நம்மளுக்கு அது நல்லா ஓப்பன் பிளேஸ் காற்றுல நல்லா ஆறிடும், டைட்டாக ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும், ஜூஸியாக இருக்கும் இந்த லவா லட்டு. நீங்களும் அதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இதில் என்ன விஷயம்னா பால்கோவா பால்கோவா சாப்பிட்டா எப்படி இருக்கும், ஸோ அந்த மாதிரி இருக்குது. லவா லட்டு மாதிரி இல்லை, டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் வந்து கிளிக் பண்ணுங்கள். மறக்காம சேனல் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.